ஓம் சாந்தி. நாம் ஞானம் மற்றும் யோகத்தில் மூழ்கியிருக்கின்ற ஆத்மா. நாம் அன்பில் மூழ்கியிருக்கின்ற ஆத்மா. நாம் சம்பூர்ண தன்மையுடைய ஆத்மா. நாம் இப்பொழுது பழைய உலகத்தின் நுழைவாயிலிருந்து வெளியேறி சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். தந்தைதான் நமக்கு முக்தி, ஜீவன் முக்திக்கான வழி கூறுகின்றார். மனம், சொல், செயல் மூலமாக குருடர்களுக்கு நாம் கைத்தடி ஆகின்றோம். இதுவே அனைத்தையும் விட நல்ல செயலாகும். இது நம்முடைய கேட் ஆஃப் முக்தி, ஜீவன் முக்தி ஆகும். நாம் புதிய உலகத்திற்கு வருகின்றோம். பிறகு பழைய உலகத்திலிருந்து வெளியேறி நமது வீட்டிற்கு சென்று விடுகின்றோம். தந்தை நமக்கு முக்தி, ஜீவன் முக்தி, சாந்தி மற்றும் சுகத்தின் வழியை கூறுகின்றார். தூய்மை, அமைதி மற்றும் சுகத்திற்கான நுழைவாயிலாகும் புதிய உலகத்தினை ஸ்தாபனை செய்தவர் பதித்த பாவனர் இறை தந்தையாவார். இப்போது உண்மையில் நுழைவாயிலை திறந்து வைக்கும் காரியத்தை தந்தை பிராமணர்களாகிய நம் மூலமாக செய்விக்கின்றார். இது ஒரே ஒரு முறைதான் நடக்கின்றது.
நாம் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. எனவே நாம் முயற்சி செய்து ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். தந்தை வந்து குருடர்களுக்கு கைத்தடி ஆகின்றார். ஞானத்தின் மூன்றாவது கண் அளிக்கின்றார். அதன் மூலம் நாம் சொர்க்கத்திற்கு செல்கின்றோம். இது மிகவும் பெரிய எல்லை இல்லாத ஆஸ்பத்திரி மற்றும் யூனிவர்சிட்டி ஆகும். ஆத்மாக்களின் தந்தை பரமபிதா பரமாத்மா பதித்த பாவனராவார். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். பிறகு சுகதாமம் சென்று விடுகின்றோம். தந்தை நம்மை ஞானக்கடலில் மூழ்கி எழுமாறு செய்கின்றார். துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவரோ பரமபிதா பரமாத்மா ஆவார். இப்பொழுது நாம் கடலின் கரையில் அமர்ந்திருக்கின்றோம். நாம் மனம், சொல், செயலில் மிக மிக கவனம் வைக்கின்றோம். தந்தை வந்து சொர்க்கம் அல்லது சுகம் சாந்திக்கான நுழைவாயிலை கூறுகின்றார். நாம் மற்றவர்களுக்கு கூறுகின்றோம். அதிகாலையில் எழுந்து சிந்தனை கடலை கடையும் போது அதிகமான நல்ல நல்ல கருத்துக்கள் வெளிப்படுகின்றன. நம்முடைய ஆத்மா தூய்மையாகும் பொழுது நமக்கு புதிய உலகம் கிடைக்கின்றது. நாம் சிவ தந்தையை மட்டும் நினைவு செய்யும் பொழுது எல்லாமே சாட்சாத்காரம் ஆகிவிடுகின்றது. நாம் தந்தையின் நினைவில் மற்றும் ஞானத்தில் மூழ்கியிருக்கும் பொழுதுதான் கடைசியில் அனைத்து காட்சிகளையும் பார்க்க முடிகின்றது.
எப்படி தந்தை திவ்ய திருஷ்டியின் வள்ளலோ, அதே போல நாமும் வள்ளலாக ஆகின்றோம். நாம் நமது யோக பலத்தினால் இங்கே சரீரத்தை விட்டு விடுகின்றோம். நம்மை ஆத்மா என்று உணர்வதால் பிறகு தேக உணர்வே இருக்காது. பாப்சமான் தந்தைக்கு சமமானவராக ஆகிவிடுகின்றோம். சாட்சாத்காரமும் செய்து கொண்டே இருக்கின்றோம். மேலும் குஷியும் நமக்கு மிக அதிகமாக இருக்கின்றது. நாம் நமது பெயர் ரூபத்திலிருந்து தனிப்பட்டவராக ஆகின்றோம். இங்கோ நாம் நடந்தாலும் சென்றாலும் நாம் தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். நாம் ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் என்பது யாருக்கும் தெரியாது. நாம் யோகத்தின் மூலமாகத்தான் முழு கணக்கு வழக்குகளையும் தீர்க்கின்றோம். கர்ம கணக்கு நினைவினால்தான் முடிவுக்கு வருகின்றது. இது மறைமுகமானது. தந்தை எல்லாமே மறைமுகமாக கற்பிக்கின்றார். அன்பு மற்றும் பிராப்தியின் முழுமையான சொரூபம் லவ்லின் சொரூபமாகும். மனம், சொல், செயலால் ஒருபொழுதும் கோபப்படாமல் இருக்கின்றோம். இந்த மூன்று ஜன்னல்களின் மீது நாம் மிகுந்த கவனம் கொள்கின்றோம். வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தாமல் இருக்கின்றோம்.
ஒருவருக்கொருவர் துக்கம் கொடுக்காமலும் இருக்கின்றோம். ஞானம் மற்றும் யோகத்தில் மூழ்கியிருந்து கடைசி காட்சிகளை பார்க்கின்றோம். நமது அல்லது மற்றவர்களின் பெயர் ரூபத்தை மறந்து நான் ஆத்மா ஆவேன் என்ற இதே நினைவுடன் தேக உணர்வை நீக்கிவிடுகின்றோம். அன்பெனும் அன்பு மூலமாக அன்பால் காயத்தை ஏற்படுத்தி அன்பு மற்றும் பிராப்திகள் நிரம்ப பெற்ற அன்பில் மூழ்கிய ஆத்மா நாம். சம்பூர்ணம் மூலமாக இறுதி நாளை அருகே கொண்டு வருகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.